Hello friends, welcome to Sri Indian Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான சுவையான இட்லி சிக்கன் குழம்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து மிளகு எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் வந்து நாலு வரமிளகா, கொஞ்சம் தனியா, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஒரு பூ இதெல்லாமும் போட்டு நல்லா வதக்கி விட்டு ஒரு அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக எடுத்து ஒரு பேனில் நான் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கிறேன். அதில் ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு பூ, கல்பாசி எல்லாமே போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நான் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்குங்க. இது பாருங்கள், கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். நல்லா ஒரு ப்ரௌனிஷாக வர அளவுக்கு நல்லா வதக்குங்க. அப்போ டேஸ்ட்டு நல்லாவே கொடுக்கும். இந்த மாதிரி வந்தோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நான் இதுலேயும் ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். உப்பு போட்டுக்கோங்க. உப்பு இந்த டைமில் உப்பு போட்டிங்கன்னா தக்காளி வெங்காயமே சீக்கிரமாகவே வதங்கிரும். உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்குங்க. இப்போ வந்து இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
ஆ.
அதை நல்லா வதக்குங்க. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றினோன்னா அது வந்து அடி பிடிக்காமல், தண்ணி ஊற்றினா அடி பிடிக்காது. அதனால் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஊற்றி நல்லா கலரிக்கோங்க. இஞ்சி பூண்டு வாசனைலாம் போயிட்ட உடனே நான் கொஞ்சம் சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் தனியாத்தூள், அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா, அப்புறம் மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், ஒரு கொத்தமல்லி புதினா கொஞ்சம், இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
ம்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் திக்காக பேஸ்ட் மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க.
ம். ம். ம்.
இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு அதை நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அதை க்ளோஸ் பண்ணி வைக்கலாம்.
ம்.
பாருங்கள், இந்த மாதிரி கொதிச்ச உடனே நம்ம சிக்கன் வந்து அலசி வச்சுருக்கோம், அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
ம். ம். ம்.
சிக்கன் நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் வந்து டே அந்த ஜூஸியாக இருக்கும் சிக்கனு.
ம்.
அப்போ சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்டியாகவே இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இதை மூடி வைக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும்.
இந்த டைமில் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன்ல அந்த மிளகு சீரகம், அதை நான் இதில் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் நல்லாவே ஜூஸியாக அது உள்ளே இறங்குற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் காரமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மூடி வச்சுட்டு திருப்பி எடுத்து பார்த்தா நல்லாவே ஜூஸ் எல்லாம் வெளியே வந்துடுச்சு. அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லாவே வெளியே வந்துச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் அந்த கிளாஸில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கலரி விட்டுக்கிறேன். கறி மு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க, அப்போ தான் நல்லா கறி வேகும். நான் பாருங்கள் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மூடி வைக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லாவே கொதி வருது. எனக்கு பெப்பரும் சிக்கன் மசாலாவும் பத்தாத மாதிரி இருந்துச்சு. அதனால நான் வந்து இந்த டைமில் ஆட் பண்ணிக்கிறேன். பெப்பரும் சிக்கன் மசாலாவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா கொதிக்கிட்டோம். குழம்பு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சுண்டி எவ்வளோ அழகாக திக்காக வந்துச்சுன்னு பாருங்கள். இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா சூப்பராகவே இருக்கும். இட்லிக்கெல்லாம் குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். காரம் வேணால் கம்மி பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் உங்களுக்கு இட்லி சர்வ் பண்ணியே காட்டுறேன். இது மேலே குழம்பு ஊற்றினா எவ்வளோ திக்காகவே இருக்குது. சூப்பரான சிக்கன் குழம்பு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.